நடிகர் siddharth அவர்கள் நான் thalapathy சாங்ஸை கேட்டு வளர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு மேடையில் பேசினதை கலாய்ச்சி ஒரு மீம் போட்டதுக்கு அவரே வந்து ரிப்ளை கொடுத்துருக்காரு. அதாவது சில வாரங்களுக்கு முன்னாடி மிஸ் you படத்தோட ப்ரொமோஷனல் ஈவெண்ட்ல நான் சின்ன வயசா இருக்கும்போது தளபதியோட படங்கள் மற்றும் பாடல்கள் கேட்டு வளர்ந்தவன், ஸோ thalapathy அப்போ பண்ண மாதிரியான படம் தான் இந்த மிஸ் you அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. ஸோ அதை ஒரு மீம் கிரியேட்டர் கலாய்ச்சி தளபதிக்கும் siddharth அவர்களுக்கும் 5 வயசு தான் டிஃபரன்ஸு. ஸோ அப்புறம் எப்படி இவர் அவரோட படங்கள் அண்ட் சாங்ஸை கேட்டு வளர்ந்துருக்க முடியும், சும்மா மூவி ப்ரொமோஷனுக்காக எதையாவது பேச வேண்டியது அப்படின்ற மாதிரி ஒரு மீம் வீடியோ இருந்துச்சு. ஸோ siddharth அவர்களே பார்த்துட்டு அந்த வீடியோல போய் கமெண்ட்டும் பண்ணியிருக்காரு. அதாவது 1996ல நான் சின்ன பையன், அப்பதான் வளர்ந்துட்டு இருந்தேன். ஸோ அப்பவே ஒரு ஹீரோ சூப்பர் ஹிட் சாங்ஸ் கொடுத்தாரு. ஸோ அதை கேட்டு நான் வளர்ந்தேன். ஸோ அதை தான் அந்த மேடையில நான் சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாம் தெரிஞ்ச ஜீனியஸ் மாதிரி பேசக்கூடாது. இப்போ போயிட்டு படிக்கிற வேலையை பாருடா தம்பி, நீ சின்ன பையன், அநியாயமா தெரிஞ்சாலும் அண்ணன் சொல்றதை கேட்டுக்கோ. ஓகே ப்ரோ, தற்குறிகள் ராஜ்யம் என்னத்தை சொல்ல அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட்டை போட்டிருக்காரு. ஏன்னா siddharth அவர்கள் 2003ல தான் ஹீரோ ஆனாரு. ஸோ அதுக்கு முன்னாடியே ஒரு 10-11 வருஷமா thalapathy படங்கள் நடிச்சிட்டு இருந்தாரு. ஸோ பூவே உனக்காக, துள்ளாத மனமும் துள்ளும் பாடல்கள் தான் கேட்டு தான் வளர்ந்துருப்பாரு. அண்ட் இவர் மட்டும் இல்ல, அதே மிஸ் you படத்தோட ப்ரொமோஷன்ல கார்த்தி அவர்களுமே சொல்லியிருந்தாரு, சின்ன வயசுல தளபதியோட துள்ளாத மனமும் துள்ளும் பயங்கரமா பிடிக்கும் அப்படின்ற மாதிரி. அண்ட் கார்த்திக்கும் தளபதிக்கும் 3 வயசு தான் டிஃபரன்ஸ். ஸோ அவரே சொல்லும்போது கண்டிப்பா siddharth அவர்கள் சொல்லலாம். அண்ட் தளபதிலாம் ரஜினி கமல் அவர்களோட படங்கள் பார்த்து வளர்ந்தவர்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் ஆக்டர்ஸ்லாம் thalapathy Ajith அவர்களோட படங்கள் பார்த்து தான் வளர்ந்துருப்பாங்க. சித்ரா அரவிந்தன் ஃப்ரம் சோஷியல் மீடியான்னு சொன்னவர்கிட்டே போய் ஒருத்தன் சோஷியல் மீடியாவில் அடி வாங்கியிருக்கான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.